அடுத்து காளிதாஸ் இருக்கீங்களா? செந்தில் கணேஷ் அத்தானி புகழேந்தின. செந்தில்நாதன், ஏ ஏ செந்தில்நாதன். அரிப்பாளையம் செந்தில்நாதன். கொளப்பலூர் பேரூர் செயலாளர் அன்பரசு அவர்கள். போங்க. கரட்டடிப்பாளையம் வேலவன். கீதா, கீதா சொல்லியாச்சுங்களா? நம்பி நம்பியூர் கீதா. பொதுக்குழு உறுப்பினர் நம்பியூர் கீதா அவர்கள். காளிதாசனன், அந்தியூர் காளிதாஸ், அந்தியூர் பேரூர் செயலாளர் காளிதாசன். அத்தானி பேரூர் செயலாளர் செந்தில் கணேஷ் இருக்கீங்களா? அப்பா டிக் அடிச்ச வரைக்கும் சொல்லியாச்சு, அடிக்காதுன்னு சொல்லியாச்சு. இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் திருவேங்கடம் இருக்கு. இளைஞரணி அமைப்பாளர் மாவட்ட அமைப்பாளர் திருவேங்கடம். அடுத்து சி ராஜேந்திரன் மாவட்ட அமைப்பாளர் சிறுபான்மை அணி. ஆதிதிராவிடர் அணி சிற்றரசு. மருத்துவர் அணி சுதாகர் கோபி. அவ்வளவுதான், டிக் அடிச்ச வரைக்கும் சொல்லியாச்சு.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர் அவர்களை எதிர்த்து ஒட்டன்சத்திரம். இரு அணிகளுக்கும் முதல் அழைப்பு.
மகாலிங்கம் வர்த்தகரணி மாவட்ட அமைப்பாளர் மகாலிங்கம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வாங்க.
அடுத்து கடந்த எட்டு நாட்களாக எங்களுடன் சிறப்பாக பணியாற்றிய we are Kumar அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார். கடந்த எட்டு நாட்களாக எங்களுடன் களத்தில் இருந்த we are Kumar Anand அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
இரண்டு அணிகளும் சமமான வெற்றி புள்ளிகளை பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பி கே ஆர் ஆறு, ஜே பி காவேரி கர்நாடகா ஆறு. நீயா நானா? Technical point, technical point. Karnataka ஏழு, பி கே ஆர் காலேஜ் ஆறு. Six points P K R, seven points Karnataka.
கையை தட்டுறது ஒரே பிரச்சனை வருது.
Super raid, super raid. மூன்று வெற்றி புள்ளிகள் பிகேஆர். பிகேஆர் காலேஜ் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் கர்நாடகா அணியினர் எட்டு வெற்றி புள்ளி பெற்றிருக்கிறார்கள். J P Kaveri Karnataka eight points, P K R college twelve points.
அடுத்து நாகராகம்பாளையம் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரும் மாரிசாமி என்கிற பாப்பண்ணன் அவர்கள் பாப்புக்கண்ணன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்திலே நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் முன்னிலையில் தற்போது இணைய உள்ளார்.
Time out, time out, time out.
Nagarahampalayam ஊராட்சி முன்னாள் கவுன்சிலரும் மாரிசாமி என்கிற பாப்பு கண்ணானன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி சற்று முன் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் முன்னிலையில் அஇஅதிமுகவிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்.
P K R college fifteen points, J P Kaveri nine points. Favour of P K R. P K R college பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் கர்நாடகா ஒன்பது வெற்றி புள்ளிகளை பெறுகிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிகேஆர் பதினாறு. Sixteen points P K R, nine points Karnataka. அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள் நமது வீராங்கனைகள். சுபி ரவுத்ரம் கொஞ்சம் ஸ்கோர் போட போனீங்கன்னா பரவாயில்ல, ரசிக பெருமக்கள் தடுமாறுறாங்க. கொஞ்சம் குயிக்கா ஸ்கோர் போடுங்க. ரவுத்ரம் ஓகேவா?
ஸ்கோர் வரல, அதுல இங்க போடணுமா? Okay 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 sir, okay sir.
Saravana Saravana
Seventeen points P K R, nine points Karnataka. ஒன்பதுக்கு பதினேழு பிகேஆர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் ஜேபி காவேரி கர்நாடகா ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். ஊக்கப்புள்ளி பத்தாவது வெற்றி புள்ளியை பெற்றிருக்கின்றது ஜேபி காவேரி கர்நாடகா. பத்து பதினேழு, ten points Karnataka, seventeen points P K R. Again one points, eighteen points P K R. அற்புதமாக மடக்கி பிடித்தார்கள். ஒருங்கிணைந்த ஆட்டம்.
பிபி வெற்றி அவர்களை மேடைக்கு வருமாறு அறிவிக்கிறோம். நாகதாம்பாளையம் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரும் பாப்பு என்கிற மாரிச்சாமி அவர்கள் அஇஅதிமுக விலகி சற்று முன் நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தலைமையில் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்ள இருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள்.
மும்பை அணி பிளேயர்ஸ் யாராவது மேல வாங்க. அந்த பிரைஸ் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு விடுபட்டாங்க. பிரைஸ் அமௌண்ட் வச்சு நின்று இருக்காரு. மும்பை ஒரு ரெண்டு மேட்ச் விளையாண்டாங்களே Mumbai
P K R nineteen, Karnataka ten point.
Mumbai Police. Any players from Mumbai Police, please come to stage to collect the prize money.
P K R பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும்
Please come to stage. Mumbai Police.
ஒன்பது புள்ளி முன்னிலையில் P K R.
Any players from Mumbai Police, please come to stage and collect the prize money. Mumbai Police. Rupees thousand is waiting for you. We have forgot to give the money to you. Please come and get in the stage.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் P K R.
Captain owner.
P K R twenty one, Karnataka eleven. Favour of P K R Gobi.
நீங்களா எங்க அண்ணா அந்த முன்னாடி எல்லாம் கொஞ்சம் அப்படியே போருங்கண்ணா. ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் சைட்ல வாங்க, இல்லாட்டி போருங்க. ஸ்டேஜ் முன்னாடி யாரும் நிக்க வேண்டாம். நான் ஸ்டேஜ் முன்னாடி யாரும் நிக்க வேண்டாங்கண்ணா. கொஞ்சம் கீழே கொஞ்சம் சைட்ல தள்ளி இல்லைங்க. முன்னாடி யாரும் நிக்க வேண்டாம்.
The next match, Sakthi Brothers A Anthiyur versus S M B K C B Oddanchatram.
நான் ஸ்டேஜ் முன்னாடி யாரும் நிக்க வேண்டாங்கண்ணா.
Please get ready. The second call for you. S M B K C B Oddanchatram, Sakthi Brothers A Anthiyur. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
Mumbai players please come to stage.
Mumbai அணியினுடைய பயிற்சியாளர் அனில் பட்டேல் இரண்டு முறை புரோ கபடி அணிக்காக, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அணிக்காக சீசன் டூ மற்றும் த்ரீ இரண்டு முறை விளையாடிய மும்பை காவல்துறை அணியினுடைய sub inspector S I Anil Patel அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு.
T N Palayam ஒன்றிய செயலாளர் ஜம்மனன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். சிறு வேலை இருப்பதால் கொங்குபாளையம் ஜம்பண்ணன், கோபி ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் அவர்கள் முக்கியமான வேலை இருப்பதால் அனைவரும் மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்தியூர் மகேஷ் மீட்டிங் கலந்துக்கல, வேலை இருக்கு. அம்மாபேட்டை ஒன்றியத்தில் சரவணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். அம்மாபேட்டை இங்க வாங்கண்ணா. நம்பியூர் செந்தில் இங்க வாங்க.
நம்பியூர் செந்தில் அண்ணா அவர்கள் மற்றும் அம்மாப்பேட்டை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சரவணன் அவர்கள், மேலும் மத்திய ஒன்றிய கழகத்தினுடைய பொறுப்பாளர் சீனிவாசன் அவர்கள், இந்த
P K R twenty-six,
விவசாய அணியினுடைய துணை அமைப்பாளர் வெங்கடண்ணா அவர்கள், மெடிக்கல் செந்தில் அண்ணா அவர்கள் மேடை அருகிலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
P K R college Gobi இருபத்தி ஏழு, அதனை எதிர்த்து விளையாடும் கர்நாடகா பதினாறு.
இந்த மேட்சில் வெற்றி பெறும் அணிக்கு நாங்கள் சார்ந்திருக்கின்ற அந்தியூர் சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஜிவி அவர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் பரிசு தொகையை வழங்க உள்ளார். இங்கு வெற்றி பெறுகின்ற அணிக்கு அந்தியூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஜிவி அவர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் சிறப்பு பரிசாக தருகிறார்கள். போக்குறவங்க யாராவது பிடிக்கணும் ரெண்டாயிரம் ரூபா. அத்தாணி பிரகாஷ்.
முப்பத்தி இரண்டுக்கு பதினெட்டு முன்னிலையில் P K R college Gobi.
இங்கு வெற்றியை தவறவிட்ட அணிக்கு நமது சத்தியமங்கலம் ஒன்றிய செயலர் திரு ஐஏடி அண்ணன் அவர்கள் ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு பரிசு ஊக்கத்தொகையாக தருகிறார்கள். இங்கு வெற்றியை தவறிய அணிக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்குபவர் திரு ஐஏடி ஐஏ தேவராஜன் அவர்கள்.
அற்புதமான ஒரு super raid. Bonus plus four, ஐந்து வெற்றி புள்ளிகள். போனஸ் பிளஸ் போர், ஐந்து வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார் வீராங்கனை.
பிகேஆர் கோபி முப்பத்தி மூணு அஞ்சு பாயிண்டா.
ஒரே ரைடில் ஐந்து வெற்றி புள்ளிகள். இருபத்தி மூன்றுக்கு முப்பத்தி மூன்று முன்னிலையில் P K R Gobi. Two team captains, last five minutes of play. Last five minutes.
P K R college முப்பத்தி நான்கு, ஜேபி காவேரி கர்நாடகா இருபத்தி நான்கு. பத்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நமது P K R. Thirty four P K R, twenty four Karnataka. Sathya Brothers A Anthiyur, S M V K C B Oddanchatram.
மீண்டும் ஜெர்சி நம்பர் டென் கர்நாடகா அணிக்காக. P K R thirty six. Score.
Score thirty six P K R, twenty four Karnataka. One points Karnataka, twenty five. Last four minutes, கடைசி நான்கு நிமிடம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி பிகேஆர் தேர்ட்டி செவன்.
எங்கள் அழைப்பிதழை ஏற்றி இங்கே வந்திருக்கும் தொழிலதிபர் திரு வெங்கடேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அற்புதம் அற்புதம். மேலும் மூன்று வெற்றி புள்ளிகள். கர்நாடகா முப்பது, பிகேஆர் காலேஜ் கோபி முப்பத்தி எட்டு. எட்டு புள்ளிகள் முன்னணியில் பிகேஆர் கோபி. போனஸ் வெற்றி புள்ளி P K R. Last two minutes of play. இறுதி இரண்டு நிமிட நேர ஆட்டம். மேலும் தனது அணிக்காக ஜெர்சி நம்பர் டென் அற்புதமான ஒரு புள்ளி, அருமையான ஒரு முயற்சி. Thirty one thirty nine favour of P K R.
Raider பத்துக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் ஆயிரம். ரைடர் பத்துக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் ஆயிரம். Raider ten J P Kaveri Karnataka. P K R arts Gobi முப்பத்தி ஒன்பது, ஜேபி காவேரி கர்நாடகா முப்பத்தி ஒன்னு.
இறுதி ஒரு நிமிட நேர ஆட்டம். Last minute of play. அருமை அருமை, அற்புதமாக மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Forty two forty favour of P K R Gobi.
P K arts P K R arts மேல வாங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே அதே மாதிரி கர்நாடகா ஜேபி காவேரி மேல வாங்க. மேட்ச் முடிஞ்சோடனே வாங்க. பிகேஆர் ஆர்ட்ஸ் கோபி நாற்பத்தி ஒன்னு, ஜேபி காவேரி கர்நாடகா முப்பத்தி ரெண்டு. ஜெர்சி நம்பர் பத்து மறுபடியும்.